வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு முறை ramana maharishi தன்னுடைய காலை சிற்றுண்டிய 6 மணிக்கே சாப்பிட்டதுனால வயிறு பூரணமா இருப்பது போல உணர்ந்தார். அன்றைக்கு பகல் பொழுதுல மேலும் உணவு எதுவும் எடுத்துக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ண ரமணர் ஒரு நடை போயிட்டு வரலான்னு அருணாச்சல மலைப்பகுதி பக்கம் நடந்து வந்துகிட்டு இருந்தார். அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது மலையின் ஒரு பகுதியில சில பெண்மணிகள் நின்றுட்டு இருந்தாங்க. பகவானை பார்த்ததும் அவங்க எல்லாரும் பகவான்கிட்ட வந்து, பகவானே, இந்த காட்டு பகுதியில இலைகள் பறிப்பதற்காக நாங்கெல்லாம் வந்திருக்கோம், இங்க பக்கத்துல ஏதாவது தீர்த்தம் கிடைக்குமா, எங்களுக்கு தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரமணர் அவங்கள பார்த்தாரு. அவங்க எல்லாருமே இந்த பகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவங்களாகவும் புதியவர்களாகவும் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு சாக்கு பை இருந்துச்சு. பக்கத்துல சோனை தீர்த்தம் இருக்கும் இடத்தை காட்டி அங்க போனா உங்களுக்கு தீர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு ரமணர் சொல்றாரு. அந்த பெண்மணிகள் ரமணரை விடல. சாமி, உங்களை பார்த்தது பெரும் பாக்கியம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த நேரத்துல உங்களை இங்க பார்த்தது, எங்களோட தட்சணையையும் பிரசாதத்தையும் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அவங்கெல்லாம் கொண்டு வந்திருந்த பதார்த்தத்தை ரமணரை சாப்பிட சொன்னாங்க. அவங்களே ஒரு பெரிய இலை விரித்து ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பட்சணங்களை எடுத்து வைக்கிறாங்க. அதெல்லாம் ரமணர் இதுவரை பார்த்தறியாத விதவிதமான பட்சணங்கள். சரி, புதியவங்க மனசு கோணக்கூடாதுன்னு அதையெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறாரு. இன்னைக்கு பகல் பொழுதுல எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிருந்தோம், அது நமக்கு சரியான தண்டனை தான் போல அப்படின்னு சாப்பிட்டுட்டு மலை பக்கமா காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள ஓய்வு எடுத்துட்டு 12 1 மணி வாக்குல அந்த காட்டு பகுதியிலிருந்து மலையின் வேற ஒரு பகுதியில நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் நடந்து வர்றதுக்கும் இந்த பெண்மணிகள் எதிர்படுறதுக்கும் சரியா இருந்துச்சு. இவங்க மறுபடியும் இங்க வந்துட்டாங்களே அப்படின்னு ரமணருக்கு ஆச்சரியம். அவங்க எல்லாரும் ரமணரை வந்து, சாமி, எங்களுக்கு மறுபடியும் ரொம்ப தாகமா இருக்கு, இங்க பக்கத்துல தீர்த்தம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பக்கத்துல இருந்த ஒத்தையடி பாதையை காட்டி அந்த பகுதியில போனா அவங்களுக்கு தீர்த்தம் கிடைக்கும்னு ரமணர் சொல்றாரு. அந்த பெண்மணிகள் அத்தனை பேரும், சாமி, மதிய வேலையாச்சு, நாங்க கொண்டு வந்திருக்க உணவை நீங்க கொஞ்சம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அடம்பிடிச்சு வேண்டி வேண்டி கேட்டுக்கிட்டு மறுபடியும் அவங்களோட பைகள்ல இருந்து விதவிதமான உணவு பதார்த்தங்கள், விதவிதமான அன்ன பதார்த்தங்கள் எல்லாம் எடுத்து ஒரு இலையில ஒவ்வொருத்தரும் எடுத்து வைக்கிறாங்க. இன்னைக்கு பகல்ல சாப்பிடவே கூடாதுன்னு நினைச்சேன், இதுக்கு இப்படி சோதனை மேல சோதனையா அப்படின்னு ரமணர் நினைச்சுக்கிட்டே அந்த பதார்த்தங்கள் அத்தனையும் சாப்பிட்டு முடிக்கிறாரு. சாப்பிட்டு முடிக்கும் போது அவங்கள கவனிச்சாரு. காலையில இலை பறிப்பதாக சொல்லி வந்த அவர்களோட சாக்கு பையில இந்த உணவை தவிர வேற எதுவும் இல்லை, காலியா இருந்துச்சு. அப்படின்னா அவங்க இலை பறிக்கவே இல்லை, அல்லது இலை பறிப்பதற்காக இங்க வரல. அவங்க மொத்தம் 7 பேர் இருந்தாங்க, சப்த கன்னிகள் மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிச்சாரு ramana maharishi. ரமணரை பார்க்க மாறு வேடத்துல பெரும் தெய்வங்களும் சூட்சும ரூபத்துல தேவர்களும் வருவாங்கன்னு ரமணரே பல நேரங்கள்ல சொன்னது குறிப்பிடத்தக்கது. ஒரு முறை பகவான் ரமண மகரிஷியோட நெருக்கமான வெளிநாட்டு பக்தர் தன்னுடைய இறுதி காலத்துல மும்பையில தன்னோட வீட்டுல சிகிச்சை எடுத்தபடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு உறவினர்கள் யாரும் இல்லை, கவனிச்சுக்கிறதும் யாரும் இல்லை. தனிமையில நோயோட ஏதோ ஒரு வீட்டின் அறைக்குள்ளே கவனிப்பாரற்று கிடந்தார். அதே தெருவில் ஒரு நர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு கோகனை நல்லாவே தெரியும். ஒரு நாள் அந்த நர்ஸ் வந்து கோகனை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. உள்ளே வந்து கோகன்ட்ட அந்த நர்ஸ் கேட்டாங்க, உங்களை இனிமே நான் டெய்லி கவனிச்சுக்கிறேன், உங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த நர்ஸு கேட்டாங்க. அதுக்கு கோகன் சொல்லியிருக்காரு, எனக்கு அப்படி எந்த ஒரு தேவையும் இல்லை, நான் உங்களை கூப்பிடவும் இல்லை, பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நர்ஸும் அவர் சொன்னதை சரின்னு கேட்டுட்டு திரும்பி வெளியில போறதுக்காக நடந்து வரும்போது திடீர்னு அந்த அறையோட சுவத்தை பார்த்துட்டு அப்படின்னு நின்னுட்டாங்க. கோகன்ட்ட திரும்பி, இந்த படத்துல இருக்கார்ல இந்த வயதானவர் தான் என் கனவுல வந்து உங்களுக்கு உதவி தேவைப்படுது, உங்களை போய் பார்த்துக்கணும்னு சொன்னவரு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சுட்டி காட்டுனது அந்த அறையில கோகன் மாட்டியிருந்த பகவானோட படத்தை. பகவான் ramana maharishi தன்னோட பக்தன் தனிமையில வேதனைப்படுறத பொறுக்காம அவருக்கு அறிமுகமான ஒரு செவிலியரோட கனவுல போய் இவருக்கு உதவும்படி தானே போய் கேட்டிருக்காரு. இந்த உண்மையை புரிந்து கொண்ட கோகனும் அந்த செவிலியரோட உதவியை ஏத்துக்கிட்டார். இறுதி காலத்துல நிம்மதியா இருந்தார். இதே போல இன்னொரு பக்தருக்கு அரசாங்கத்திலிருந்து ஒரு உயர் பதவி வந்தது. ஆனா அந்த பதவியில இருந்தா நிறைய இடங்களுக்கு வந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மழை, வெயில், புயல்னு எதை பார்க்காமலும் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பல நேரங்கள்ல நிலங்களை அளவிடுறதுக்கும் போயாகணும். இந்த மாதிரியான பதவி அது. இந்த பக்தருக்கு அந்த பதவியை ஏத்துக்க வேணாம்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா அவருக்கு அப்போ உடம்புல பலவிதமான பிரச்சனைகள் இருந்தது. தனியா எங்கேயாவது நடந்து போகும்போது தலை சுற்றல் ஏற்பட்டு அப்படியே விழுந்துருவாரு, சுயநினைவே இல்லாம போயிடும். இப்படி ஒரு விசித்திரமான நோய் இருந்துச்சு. தலை சுற்றல் இருக்கு, எங்கேயும் தனியா அலைய முடியாது, வந்த அரசு வேலையும் விட்டுட்டு என்ன பண்ண போறோம், அரசு வேலையும் ஏத்துக்க முடியாது, உடம்பையும் குணப்படுத்த முடியாது, என்ன பண்ண போறோம்னு மன உளைச்சல்லையே இருந்தார். அன்று இரவு கனவுல பகவான் ramana maharishi வந்தாரு. வந்து இந்த அரசு பணியை கண்டிப்பா நீ ஏத்துக்கணும் அப்படின்னு அந்த பக்தருக்கு சொன்னார். பகவான் சொன்னதுனால அந்த பக்தரும் அந்த அரசு பணியை ஏத்துக்கிட்டார். இருந்தாலும் அந்த பக்தரோட மனசு அமைதி அடையல. என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்னு அலமோதிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் தனிமையில நில அளவு எடுக்க போகும்போது தான் கூடவே இன்னொருத்தர் நடந்து வருவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. கொஞ்ச நேரம் கழிச்சு கைத்தடியை ஊண்டிக்கொண்டு நடந்து வரக்கூடிய அந்த உருவமானது பகவானுடையது அப்படிங்கிற எண்ணம் அவர் மனசுல ஏற்பட்டது. கைத்தடியை ஊண்டிக்கொண்டு ஒருத்தர் நடந்து வர்ற சப்தமும் அவருக்கு கேட்டுச்சு. அப்போ அந்த பக்தருக்கு புரிஞ்சது, தனக்கு ஏற்பட்டது பிரம்மை இல்ல, நிஜமாகவே நம்மோடு எப்போதும் காவலாக ரமணர் கூடவே வர்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சது. அன்னையிலிருந்து அந்த பக்தர் ஒரு பாதையில நடந்து போனார்னா அந்த பாதையோட நடுவுல நடக்க மாட்டாரு, ஒரு ஓரமா தான் நடந்து போவாரு. ஏன்னா ரமணர் நம்ம கூட வர்றாரு, அவர் நடுவுல நடக்கட்டும், நம்ம ஒரு பக்கம் தள்ளியே நடந்து வருவோம், அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமா அப்படின்னு தான் நடப்பாரு. ஒரு ஒத்தையடி பாதையில போனா கூட நடுவுல நடக்காம ஓரமா புல்வெளி பக்கமா நடந்து போவாரு. அவர் கூட வர்ற பணியாளர்கள் கேட்பாங்க, ஏன் சார் நடுவுல நடந்து போலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவரை ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும் தான் கூடவே ரமணர் துணையா வர்றாருன்னு.
தன்னோட பக்தர்களை ரமணர் எப்போதும் துன்பத்தில் தவிக்க விட்டதில்லை. தானே துணையாக நின்று ரட்சிப்பார். இதே போல ஸ்ரீ அன்னையோட வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் ஏராளம். ஒரு முறை மணக்குள விநாயகர் கோவிலை சேர்ந்த சில பண்டிதர்கள் அன்னையை தரிசிக்க வந்தாங்க. அவங்கள வரவேற்று அமர வைத்த அன்னை அவங்க என்ன காரியமா வந்திருக்காங்கன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அன்னை சொன்னாங்க, நீங்க என்னோட ஆசிரமத்துல இந்த குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த நிலத்தை கோவிலுக்காக கேட்டு வந்திருக்கீங்க இல்லையா அப்படின்னு அன்னை கேட்டாங்க. வந்திருந்த பண்டிதர்கள் அத்தனை பேருக்கும் ஆச்சரியமா இருந்தது. நாங்க இந்த காரியத்துக்காக தான் வந்திருக்கோம், அதுவும் இந்த குறிப்பிட்ட நிலப்பகுதியை கேட்டு தான் வந்திருக்கோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டபோது அன்னை சொன்னாங்க, இரவே கனவில் விநாயகர் வந்து சொன்னாரு, எனக்காக இந்த பகுதியில் நிலம் தர மாட்டையா அப்படின்னு கேட்டாரு. இப்போ நீங்களும் வந்துட்டீங்க, அதனாலதான் நான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல sri annai அந்த நிலப்பகுதியை கொடுத்தாங்க. இன்னைக்கும் நீங்க பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர் கோவிலோட நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா சிறிது பகுதி aravindar ஆசிரமத்தின் நிலப்பகுதியிலிருந்து எடுத்து கட்டப்பட்டதா இருக்கும்.
sri annai எப்போதும் எங்கேயும் யாருகிட்டையும் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருக்கணும்னு விரும்புவாங்க. சின்ன சின்ன பொருட்கள் கூட இங்கேயும் அங்கேயுமா கலைந்தோ தாறுமாறாகவோ ஒழுங்கின்றியோ கிடக்க எப்போதும் அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு முறை அன்னை aravindar ஆசிரமத்தைச் சேர்ந்த நூலகத்துக்கு வருகை தந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க இருந்த பணியாளர்கள் சரியான முறையில புத்தகங்களை பராமரிக்காம புத்தகங்களை இங்க அங்கன்னு போட்டு வச்சிருந்தாங்க. சரியா வந்து பல அலமாரிகளை துடைக்காமலும் வச்சிருந்தாங்க. அப்ப அன்னை உடனே நூலகத்தை ஒழுங்குபடுத்தும்படி சொல்லிட்டு திருப்பி தான் வர்றதாவும் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. குறிப்பிட்ட நேரம் கழித்து அன்னை மறுபடியும் நூலகத்துக்கு வந்தாங்க. பணியாளர்கள் அத்தனை பேரும் அவசர அவசரமா எல்லா புத்தகங்களையும் அலமாரிகளையும் தொடச்சு அடுக்கி வச்சிருந்தாங்க. அன்னை உள்ள வர்றாங்க. பணியாளர்கள் அத்தனை பேரும் அமைதியா நின்றுருக்காங்க. நேரா உள்ள நுழைஞ்ச அன்னை அங்கிருந்து வேக வேகமாக நடந்து யாரும் எதிர்பாராத ஒரு திசையில ஏதோ ஒரு மூலையில் இருந்த ஒரு அலமாரியில 4-5 படிகளுக்கு மேலாக இருந்த ஒரு 5-6 புத்தகங்களை எடுத்தார். எடுத்து தன் கையாலேயே ஒரு துணியினால் சுத்தம் செய்தார். மீண்டும் அதே புத்தகங்களை ஒழுங்காக வரிசைப்படி அங்கே அடுக்கி வைத்தார். அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை பணியாளர்களுக்கும் பெரும் ஆச்சரியம். ஏன்னா அங்க இருந்த அத்தனை புத்தகங்களும் துடைக்கப்பட்டு ஒழுங்கு செய்யப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டாயிற்று. அந்த குறிப்பிட்ட சில புத்தகங்களை மட்டும் அவங்க அதை பண்ணாம விட்டுட்டாங்க. அன்னை வர்ற நேரம் ஆச்சுன்னவும் சரி இந்த இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரிய போகுதுன்னு நினைச்சு அந்த புத்தகங்களை அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா அன்னை உள்ளே நுழைந்து நேரா கரெக்டா அந்த சில புத்தகங்களை மட்டும் எடுத்து தொடச்சு வச்சுட்டாங்க. அந்த பணியாளர்கள்ல ஒருத்தர் கேட்டாரு, அன்னையே, எப்படி சரியா ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு மத்தியில சரியா அந்த சில புத்தகங்களை மட்டும் எப்படி கரெக்டா எடுத்தீங்க அப்படின்னு கேட்டப்போ அன்னை சொன்னாங்க, நான் உள்ள நுழைஞ்சவனே எனக்கு அழுகுரல் அங்கிருந்து தான் கேட்டுச்சு, அதனாலதான் நேரா நான் அங்க போனேன் அப்படின்னு அன்னை சொன்னாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விதமான அதிர்வை வெளிப்படுத்தும் சக்தி உண்டு அப்படிங்கிறத அன்னை அங்க புரிய வச்சாங்க. இதே போல yogi ram suratkumar அவர்களும் தன்னோட பக்தரை விட்டு எப்போதும் நீங்காம துணையாக எல்லா கணத்திலையும் கூடவே இருப்பாரு. ஒரு முறை ஒரு பக்தர் யோகி ராம் சுரத்குமார டிசம்பர் 1ஆம் தேதி சந்திக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அவரோட மனசுல அவருக்கே தோணுச்சு, இன்னைக்கு நிறைய கூட்டம் இருக்கும், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இன்னொரு நண்பர்கிட்ட tiruvannamalai சென்று யோகி ராம் சுரத்குமாரை சந்திக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. அப்போ அந்த இன்னொரு பக்தர் சொல்லியிருக்காரு, இல்ல, டிசம்பர் 1ஆம் தேதி மட்டும் அவரை பாக்குறது ரொம்ப சிரமம், எங்க போறாருன்னே தெரியாது, திருவண்ணாமலையில எங்கேயுமே அவரை பார்க்க முடியாது, திடீர்னு காணாம போயிருவாரு, எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாரு, அடுத்த நாள் திடீர்னு சாதாரணமா ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருப்பாரு, எங்க போனாரு எங்க வர்றாருங்கிறது ஒரே புதிராகவும் மர்மமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பக்தர் மனசுல நினைச்சுக்கிட்டாரு, ஒருவேளை தன்னோட தந்தையை பார்க்க கைலாஷ் போனாலும் போயிருப்பாரு அப்படின்னு மனசுல அந்த பக்தர் நினைச்சுக்கிட்டாரு, வெளியில சொல்லல. டிசம்பர் 2ஆம் தேதி யோகி ராம் சுரத்குமாரை பாக்குறதுக்கு அந்த பக்தர் போனாரு. காலில் விழுந்து அந்த பக்தர் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்கும் போது அந்த கூட்டத்தில இருந்த யாரோ ஒருவர் yogi ram suratkumar அவர்களை கேக்குறாங்க, சாமிஜி, நான் நேத்து உங்களை பாக்குறதுக்கு 2-3 தடவை வந்தேன், ஆனா உங்களை பார்க்கவே முடியல, நீங்க இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் yogi ram suratkumar இந்த பக்தரின் பக்கம் திரும்பி, நான் கைலாஷ் போயிட்டேன் கைலாஷ் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. இந்த பக்தருக்கு அப்படியே உள்ளமெல்லாம் பூரிப்பு, ஆச்சரியம். நான் மனசுக்குள்ள வீட்டுல இருக்கும்போது நினைச்சது எப்படி இவருக்கு தெரியும், அதை சரியா இன்னொரு பக்தர் கேட்கும் போது நம்மளை பார்த்துக்கிட்டே ஒரு பூடகமான சிரிப்போட கைலாஷ் போனேன்னு சொல்றாரே அப்படின்னு அந்த பக்தர் அதிசயிச்சு போனார். பெரும் யோகிகளும் மகான்களும் எப்போதும் தன்னோட பக்தர் கூட மனசாட்சி போலவே உடனிருந்து வர்றாங்க. இன்னொரு சமயத்துல ஒரு பக்தர் சேலம்ல இருந்து திருவண்ணாமலைக்கு யோகி ராம் சுரத்குமாரை பாக்குறதுக்கு சன்னதி தெருவுல இருக்கிற அவரோட வீட்டுக்கு வந்தாங்க. வழக்கமா அந்த பக்தர் வந்தாங்கன்னா 2-3 நாட்கள் ஆசிரமத்துல தங்கி செல்வது அவங்களுடைய வாடிக்கை. அன்றைக்கு அவங்க ஆசிரமத்துக்குள்ள நுழையும் போது நுழைவாயிலில் yogi ram suratkumar நின்றிருந்தார். ஆஹா, நம்ம வரும்போதே தரிசனம் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே யோகி ராம் சுரத்குமாரோட பாதங்களை தொட்டு வணங்குறாங்க. அப்போ yogi ram suratkumar பக்கத்துல இருக்கிற இன்னொரு பையனை கூப்பிட்டுட்டு, குழாயில தண்ணி விழுகுதா இல்ல அடைச்சாச்சான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பையன் சொல்லியிருக்கான், இல்ல பகவானே, இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு தான் தண்ணி வரும், இப்ப தண்ணி வராது, அதனால குழாயில இப்ப தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்லவும் yogi ram surathkumar மறுபடியும் அந்த பையனை கூப்பிட்டு குழாயில தண்ணி வருதா இல்ல அந்த குழாயை அடைச்சாச்சான்னு போய் பார்த்துட்டு வான்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு. அந்த பையன் போய் அதை செக் பண்ணிட்டு வந்ததும், இல்ல பகவானே தண்ணி எதுவும் போகல, 4 மணிக்கு தான் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே yogi ram surathkumar இவங்க பக்கம் திரும்பி, உடனே நீங்க சேலம் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும். நம்ம திருவண்ணாமலைக்கு இப்போதான் வர்றோம், 2-3 நாள் தங்கிட்டு போலான்னு நினைக்கிறோம், உள்ள கூட நுழைய முடியாம yogi ram surathkumar நம்மளை திரும்பி போக சொல்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே மறுபடியும் அவர் சொன்னாரு, உடனே சேலம் போங்க, உடனே சேலம் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குடும்பமும் மறுபடியும் அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு சோகமா சேலம் வந்தாங்க. அவங்களுடைய வீடு ஒரு ஆசிரியர் குடியிருப்பு வளாகத்துக்குள்ள இருந்துச்சு. அவங்க உள்ள நுழையறதுக்கு வரும்போதே அங்க இருக்கிற பகுதி மக்கள்லாம் இவங்களை நோக்கி வேக வேகமா ஓடி வந்து, என்ன இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரா கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வேகமா அந்த காம்பவுண்டுக்குள்ள வரும்போது அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வேகமா ஓடி வந்து, என்ன இப்படி பண்ணிட்டீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போதுதான் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சது. ஊர்ல இருந்து கிளம்பும் போது குழாயெல்லாம் திறந்து விட்டபடியே இவங்க கிளம்பியிருக்காங்க. வீட்டுக்கு வந்த வேலைக்கார பொண்ணு தண்ணி வருதான்னு பாக்குறதுக்காக குழாயை திறந்திருக்காங்க. தண்ணி வரலன்னவும் திருப்பி அடைக்க மறந்துட்டாங்க அந்த வேலைக்கார பெண்மணி. இவங்களும் அதை கவனிக்காம வீட்டை பூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் வீடு முழுவதும் தண்ணீர் நிரம்பி தெரு முழுக்க அந்த நீர் ஓடி, இதை பார்த்துட்டு நகராட்சி ஊழியர்கள் அங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே தண்ணியை ஸ்டாப் பண்ணிருக்காங்க, தண்ணி வீணா போறதை தடுக்கிறதுக்காக. உடனே அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டார் எல்லாருமே தண்ணி வராம ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க. இவங்க கரெக்டா போய் சேரவும் அந்த குழாயெல்லாம் திருப்பி மூடிட்டு நகராட்சிக்கு தகவல் சொல்லி மீண்டும் தண்ணியை விடுவிச்சாங்க. அப்புறம் அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டார் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்போதான் இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சது, இந்த சிறிய தவறுனால தனக்கு சுற்றுப்புறத்துல இருக்கிற அத்தனை வீட்டாரும் பாதிக்கப்படுறத yogi ram surathkumar தடுக்கிறதுக்காகவும் நமக்கு வர நேர்ந்த ஒரு அவப்பேரை போக்குறதுக்காகவும் தான் உடனே சேலம்க்கு திரும்பி போகும்படி சொல்லியிருக்காருங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சது. மகா பெரியவரோட வாழ்க்கையிலையும் இதே போன்ற பல பல அற்புதங்கள் உண்டு. ஒரு முறை மகா பெரியவா தென் தமிழகத்தில் இருக்கிற ஒரு குக்கிராமத்துக்கு விஜயம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஊர்ல துப்புரவு பணியாளரா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கணவன் இல்லாம தன்னுடைய 2 குழந்தைகளை வைத்து கஷ்டப்பட்டு ஜீவிதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட துயரத்தை எல்லாம் யார்கிட்டயாவது சொல்லி அழணும்னு ரொம்ப நாளா துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தெய்வத்தை சொல்லி தினமும் முறையிடுவாங்க. அந்த பெண்மணிக்கு மகா பெரியவா யாருன்னு தெரியாது. தன்னோட ஊருக்கு ஒரு பெரிய மகான் வந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி மட்டும் அவங்க காதுல விழுந்தது. சரி, கூட்டத்தோட கூட்டமா 2 பிள்ளைங்களையும் கூட்டு போய் அந்த மகானை தரிசிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு ஆசையோட வரிசையில நின்னாங்க. மகா பெரியவரை தரிசனம் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரா நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்மணிக்கு எப்படி அவரை சேவிக்கணும்னு கூட தெரியல. தான் 2 குழந்தைகளையும் அந்த மகானுக்கு காட்டி, கும்பிட்டுக்கங்கடா சாமிடா, கும்பிட்டுக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நகர்ந்து போக பாக்குறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது மகா பெரியவா தனது அணுக்க தொண்டர்கிட்ட சொன்னாரு, அந்த பொண்ணை கூப்பிடு. மடத்து சிப்பந்திகள் அந்த பெண்ணை கூப்பிட்டாங்க. பயபக்தியோட அந்த பெண்மணி தன் 2 குழந்தைகளோட முன்னால் வந்து நின்னாங்க. பேர் என்னன்னு கேளு, மகா பெரியவா உத்தரவிட்டார். அந்த பெண்மணி பணிந்தவாறே சொன்னாள், அஞ்சலைங்க அப்படின்னு. தனக்கே உரிய சுவாரஸ்யமான நகைச்சுவை உணர்வோட மகா பெரியவா சொன்னாரு, எதுக்கும் பயப்பட மாட்டியோ அப்படின்னு. அஞ்சலை அப்படிங்கிற அவளுடைய பேரையே விளையாட்டுத்தனமாகவும் ஒரு ஆசீர்வாதமாகவும் கேட்டார். அந்த பெண்மணிக்கு அது என்னன்னு புரியல. தன்னுடைய கையால ஆசீர்வதிச்சு அனுப்புனார். அந்த பெண்மணி கிளம்பி கொண்டிருக்கும் போது மகா பெரியவர் இந்த வார்த்தைகளை கேட்டார். உன்னோட ரெண்டாவது பையன் டெல்லியில வேலை பார்க்கறதாவா சொன்ன அப்படின்னு கேட்டார். அந்த பெண்மணி மறுபடியும் மகான் ஏதோ விளையாடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கும்பிட்டுட்டு போயிட்டாங்க. 25 ஆண்டுகள் ஓடியது. அதே குக்கிராமத்துல அந்த பெண்மணி மகா பெரியவா புகைப்படத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்கு மகா பெரியவர் தங்க ரதம் விஜயம் பண்றதா செய்தி வந்தது. தன்னுடைய இரண்டாவது மகனை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அந்த தங்க ரதத்தை பாக்குறதுக்கு வேகமா ஓடுனாங்க. அந்த நேரத்துல மகா பெரியவா முக்தி அடைஞ்சிருந்தாரு. அந்த பெண்மணி தன்னோட ரெண்டாவது பையன்ட்ட சொல்லிக்கிட்டே அந்த பகவானை பார்க்க ஓடுறாங்க. அவர் போயிட்டாருன்னு யாரு சொன்னது? இன்னமும் நம்ம கூட தான் இருக்காங்க, நம்ம கூடவே தான் இருக்காங்க, யார் சொன்னது அவர் போயிட்டாருன்னு? வா அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. ரதத்துல மகா பெரியவர் வரும்போது கைகூப்பி கண்ணீர் வழிய அந்த பெண்மணி அப்படியே வேண்டிக்கிறாங்க. பக்கத்துல அவருடைய இரண்டாவது பையன் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் மகா பெரியவர் சொன்ன மாதிரியே டெல்லியில் மனிதவள மேம்பாட்டுத் துறையில் ஒரு பெரிய அதிகாரியா இருந்தான். தன்னுடைய குலசாமியின் கோவிலுக்கு தன்னுடைய குழந்தைக்கு மொட்டை எடுப்பதற்காக அப்போது அந்த ஊருக்கு வந்திருந்தான். அந்த பெண்மணி அந்த ரதத்தில் இருந்த மகா பெரியவரை சேவிச்சுக்கிட்டு அங்க இருக்கிறவங்கிட்ட எல்லாம் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் மகா பெரியவர் ஆசீர்வதித்ததையும் அவர் சொன்னது போலவே தனது இரண்டாவது மகன் பெரும் பதவியில் அமர்ந்ததையும் சொல்லி கண்ணீர் வடிச்சாங்க. இதை கேட்ட அத்தனை பேருக்கும் மெய் சிலிர்த்து போனது. நல்லோர் வாக்கு ஜெயிக்கும், எப்போதும் நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.